பொட்டனா பொட்டையா சொல்லு.
பொட்டன்னு சொல்றேன் பா, பொட்டன்றீங்கல்ல, போய் உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை கூட்டு வாங்க போயிட்டா பொட்டன்னு
பொட்டை பொட்டை லிங்கேஷ், பொட்டை லிங்கேஷ்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நிரூபிக்கிற. எப்பா வானவில்லா இல்லையான்னு, எப்பா வானவில்லா இல்லையான்னு நீங்க ரெண்டு பேரும் தான் நிரூபிக்கணும்.
வானவில்ன்றல நீ உன் வீட்ல இருந்து அனுப்பு, உன் வீட்ல இருந்து அனுப்பு, உன் வீட்ல இருந்து அனுப்பு. நீ அதான்.
நீ வந்து தளபதி விஜய் மேல இல்லாத அபாண்டம் சொல்ற. த்ரிஷா கூட போனாரு, த்ரிஷா வீட்டுல இருந்தாரு, நீ விளக்கு பிடிச்சான்னு நான் கேட்கறேன். இல்ல இல்ல, நீ ஒரு அபாண்டம் சொன்ன, உன்னை பத்தி எல்லாரும் அபாண்டம் சொல்றாங்க, என்னை பத்தி மட்டும் நீங்க சொல்லக்கூடாதுன்னு எப்படி நீ சொல்லுவீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
பாருங்க, இல்ல இல்ல, ஓரின சேர்க்கைக்கு கூப்பிடுறாங்க, நான் அப்படி கிடையாதுப்பா, நான் வரலப்பா.
இல்ல இல்ல, இப்போ எல்லாரும் எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க? இவர் வந்து அப்புறமா அது அசிங்க அசிங்கமா சொல்றாங்க, இவர் அனுப்பி வைக்கிறதால சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஆமா, இவங்க தான் விளக்கு பிடிக்கிறாங்க, இவங்க தான் டோக்கன் போட்டு உள்ள அனுப்புறாங்க ரெண்டு பேரும்.
நான் அப்புறமா பேசினா நல்லா இருக்காது, நான் நல்லா இருக்காதுல்ல. நான் வந்து இங்க வர
இந்த உடன்பிறப்புகளுக்கு நாங்க என்ன அட்வைஸ் பண்றோம், ஒரு அரசியல் அப்படின்னாக்கா கருத்தை கருத்தியலா வைங்க. விஜய் யாரு கூட போனாரு, விஜய் கேரவன்ல யார் இருந்தா, இதெல்லாம் தேவையில்லாதது. சொல்ல புரியுதா இல்லையா? விஜய் கேரவனுக்குள்ள த்ரிஷா இருந்தாங்களா இல்லையா, நீ பாத்தியா? நீ உள்ள விட்டுட்டு வெளில உட்காந்துருந்தியா? இது மாதிரி கேட்பமா கேட்க மாட்டேன். நீ அப்படி பேசுற, நீ பேசுறதுனா ஒருத்தன் வந்து நிவேதா பெத்துராஜ் இழுக்கிறான், தேவையில்லாம வருது.
சரி முஷ்டியா முஷ்டி வந்து வானவில் வானவில்ன்றாரு. நான் வானவில் இல்லைன்னு ப்ரோக்கு ப்ரூவ் பண்ணோம். என்ன பண்ணா ப்ரோ வந்து ஹாப்பி ஆவாரு?
அதுதான் நானும் ப்ரூவ் பண்ணோம்.
நான் வானவில் இல்லைன்னு ப்ரோக்கு எப்படி ப்ரூவ் பண்ணுறது?
வானவில் பாய்ஸ்ன்னு சொல்றாப்புலையே, ஏன்
நான் என்னன்னா ஒண்ணே ஒண்ணு, இவரை பத்தி
ப்ரூவ்
கமெண்ட் அடிக்கிற எல்லாரும் இல்ல இல்ல,
இங்க பாருங்க,
பண்ணுமா சொல்லுங்க, ப்ரூவ் பண்ணுமா?
கமெண்ட் அடிக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு
ஏங்க
வானவில்னா என்ன
வரேன்.
இவரை பத்தி
வானவில்?
இல்ல இல்ல, கமெண்ட் அடிக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வரேன், எல்லாருக்கும் அப்படியே ரிப்ளை கொடுக்க சொல்லு,
எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க வாங்க.
இவரை பத்தி ஏங்க இவரை பத்தி இவரை பத்தி இது வரைக்கும் நான் ஒரு வார்த்தை எங்கன்னா பேசியிருக்கிறேன்னான்னு கேளு.
எல்லாருக்கும் ரிப்ளை கொடுக்க சொல்லு. வா, இல்ல ஒரு இல்ல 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 இரு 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 இரு.
ஏங்க ஏங்க எஸ் ஆர் நோ கேக்குறீங்களா? ஆனா வானவில் சரி இல்ல ப்ரோ, பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது. இரு ஒரு நிமிஷம், பிரச்சனை கிடையாதுங்க.
விஜய் வந்து, விஜய் எந்த இடத்துல யாரை பத்தி பேசினாரா?
ஏங்க நான் ப்ரூவ் பண்ணோங்க வானவில், நான் ப்ரூவ் வானவில்.
அப்புறம் விஜயை பத்தி நீங்க பேசுறீங்கனாக்கா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, வானவில் இல்லைனாக்கா ஒருத்தர் ஒருத்தர் அவங்க தான் ப்ரூவ் பண்ணிக்கணும்.
ஏங்க ப்ரோ எதனா ரெடி பண்ணி தர முடியுமா? நான் ப்ரூவ் பண்றேன். ஆ
என்கிட்ட வந்து என்ன பண்ண
எப்படி ப்ரூவ் பண்ணா?
இல்லையே எப்பா,
முடியும்?
எப்படி ஒருத்தர் ஒருத்தர் எப்படி ப்ரூவ் பண்ணுவேன்?
கமெண்ட்ல போடுறாங்க, கமெண்ட்ல போடுறாங்க ஐயா, ஐயோ கமெண்ட்ல போடுறாங்க ஐயா.
இல்ல இல்ல, நான் ப்ரூவ் பண்ண ரெடி ப்ரோ. யாரா அனுப்புறாருன்னா நான் ப்ரூவ் பண்றதுக்கு ரெடி ரெடி.
எப்பா சரிப்பா, அவங்க ஒருத்தர் எப்பா
ப்ரோ அனுப்புவாரா? ப்ரோ அனுப்புவாரா? ப்ரோ அனுப்புவாரா? ப்ரோ ரெடி பண்ணி அனுப்புறீங்களா?
ஒருத்தர் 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 அதான்ப்பா, அதான் ரெண்டு பேர் இருக்கீங்களே, ஒருத்தர் ஒருத்தர் அப்பா என்னப்பா பேச விடணும்?
ரெடி பண்ணி அனுப்புறீங்களா? ரெடி பண்ணி அனுப்புறீங்களா? ரெடி பண்ணி. இப்போ நான் வானவில் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணோம், வானவில் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணோம்.
இல்லப்பா பேச விடணும். இல்ல இல்ல பேச விடணும்.
இவர் தான் வானவில்லா இருப்பாரு.
இங்க பாரு, பாரு பாரு பாரு, நான் சரி, நான் தான் வானவில்லா இருக்கேன்.
இவரை பொட்டன்றாங்க, இவர் பொட்டையா? இவரை பொட்டன்றாங்க, இவர் பொட்டையா? நீங்க பொட்டையா? நீங்க பொட்டையா?
நீ பொட்டையா?
நீங்க பொட்டையா? நான் வானவில் இல்ல, நான் வானவில் இல்ல.
நீ பொட்டையா? நான் பொட்டையா? நான் பொட்டையா?
அப்ப நீ பொட்டன்னு ஒத்துக்கிறியா?
இல்ல நீ பொட்டன்னு ஒத்துக்கிறியா?
நீ பொட்டன்னு ஒத்துக்கிறியா?
அப்ப நீ பொட்டன்னு ஒத்துக்கிறியா?
நான் உன்னை பொட்டன்னு சொல்லியிருக்கேனா?
நான் உன்னை பொட்டன்னு சொன்னா?
நீ ஏன் வானவில்ன்ற?
உன்னை பொட்டன்னு சொன்னா?
நீ ஏன் வானவில்ன்ற?
போய் கமெண்ட் அடிக்கிறவனை கேளு, போய் கமெண்ட் அடிக்கிறவனை கேளு.
நீ ஏன் கமெண்ட் 1000 பேர் போடுவாங்க, இவரு வானவில்ன்றாருல, அப்ப இவரை சொல்ல சொல்லுங்க.
எப்பா எப்பா, இல்ல இல்ல, இங்க பாரு, எவ்வளவு பேர் போட்டுக்கிறாங்க. இல்ல இல்ல, இங்க பாரு, எவ்வளவு பேர் போட்டுக்கிறாங்க, போய் எல்லாரையும் போய் கேளுங்க போயிட்டு.
ஏய் ஒரு நிமிஷம் ஏங்க ஏங்க, ஆன்லைன்ல கமெண்ட் 1000 பேர் பண்ணுவான், அவன் பிரச்சனையே கிடையாது. நீ டெய்லி என்ன பாக்குற, ரிவ்யூ வரும்போதெல்லாம் நானும் பார்த்துருந்தாங்கிற, நீ பாக்குற உன்னை பத்தி.
எப்பா ஒருத்தர் ஒரு பட்டம் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த பட்டத்தை நாம வைக்கல, வேற யாரும் வைக்கல, அதை வச்சு கூப்பிடலையா?
சரி சரி பேசு. ஆ பேசு. ஆ சரி, ஆ ஆ ஓகே சரி.
தல அஜித் நீங்க கூப்பிடலையா? தளபதி விஜய்னு கூப்பிடலையா?
அப்போ அப்போ இவரை வந்து என்ன வானவில்லுன்னு கூப்பிடுறாங்களா?
அந்த மாதிரி உங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க, வச்சு நாங்க பேசுறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அப்ப நான் இவரை பொட்டன்னு சொன்னா இவருக்கு கோவம் வராதுல?
போயிட்டு என்ன வேணா பொட்டன்னு கூப்பிட்டா நீ கூப்பிடு, சரி என்ன பொட்டன்னு கூப்பிட்டா நீ கூப்பிடு, இல்ல பொட்டன்னு கூப்பிட்டா கூப்பிடு.
இவர் பொட்டை, இவர் பொட்டை, அப்ப பொட்டை லிங்கேஷ், பொட்டை லிங்கேஷ், பொட்டை லிங்கேஷ்.
உன்னை வானவில் கூப்பிடுறானுங்க, வானவில் ப்ரோஸ் இல்லப்பா, அதான்ப்பா வானவில் பிரதர்னு சொல்றாங்க, வானவில்னு சொல்றோம்.
ஆ நானே வீடியோ ப்ரூஃப் காட்டுறேன். ஆ சரி ஏங்க, சரி சரிங்க சரிங்க. ஏங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. என்ன வானவில்ன்றாங்க, அதனால இவர் வானவில்ன்றாரு.
இல்லப்பா வானவில்ல இல்லப்பா, நானாப்பா வானவில்லா இருக்கிறேன்.
இவரை பொட்டை லிங்கேஷ்ன்றாங்க, நான் பொட்டை லிங்கேஷ்ன்னு சொல்லிட்டா நான் அது
எப்பா நானாப்பா வானவில்லா இருக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் பொட்ட கிரண் பொட்ட Bruce என்ன சொன்னேன் நானு?
Correct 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 bro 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 correct correct.
சொல்லு பார்க்கலாம்.
வானவில் BROTHER'S ஏன் சொல்ற?
சொல்றானுங்க சொல்றேன், சொல்றானுங்களே வானவில் தான் வானவில்னு சொல்றாங்களே எல்லாரும்.
அப்ப உன்னை பொட்ட லிங்கேஷ்ன்றாங்க, நான் சொல்லிட்டேன். ஏங்க இவர் பேர் பார்த்துக்கோங்க, இவர் இனிமேட்டு பொட்ட லிங்கேஷ் பொட்ட லிங்கேஷ் பொட்ட லிங்கேஷ் இவரு.
எப்பா இரு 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 வர இரு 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 கேளு இங்க கேளு. பொட்ட கிரண் பொட்ட புரூஸ் சரியா?
சொல்லிக்கோ, சொல்லிக்கலாம்ல, மாத்தி மாத்தி சொல்லிட்டேன்.
பொட்ட கிரண் பொட்ட புரூஸ் நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் தான் சொல்றேன்.
பொட்ட லிங்கேஷ்ங்க இவர் தான். ஏங்க ஏய் டேய் அமைதியார், டேய் அமைதியாரா அமைதியாரா, டேய் அமைதியாரா.
நீங்க ரெண்டு பேர் யாரு? நீங்க ரெண்டு பேர் யாரு? ஆம்பளைங்களா? ஆம்பளைங்களா? கை கொடு. ஆம்பளையா?
அதுதான் நாங்க ஆம்பளைன்னு ப்ரூவ் பண்ணோம்.
எப்பா இல்லப்பா இல்லப்பா எப்பா ப்ரூவ் பண்ணாதப்பா.
எப்படி ப்ரூவ் பண்ணோம்னு ப்ரோ சொல்லுவார். வா ப்ரோ, வா ப்ரோ, ப்ரூவ் பண்ணுவா, ப்ரூவ் பண்ணுவா.
ஒருத்தர் ஒருத்தரா வாங்கப்பா, வா, நில்லுப்பா நில்லுப்பா, பக்கத்து பக்கத்து நில்லுவா.
வா. உன் வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறியா?
எப்பா பக்கத்து பக்கத்துல உங்க வீடு சரி.
வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறியா?
என்ன பொட்டன் இல்ல உன் வீட்டுல அனுப்புறியா?
வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறியா?
என்னை பொட்டன் இல்ல உன் வீட்டுல யாரும் அனுப்புறியா?
இவர் வந்து வானவில்லுன்றாரு, இவர் வானவில்லுன்றாரு.
நீ சொன்னியா? நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன இப்ப பொட்டன்னு. ஏன்னா இப்ப மொத்தம் இரு இப்ப மைக்ல இருந்தால வானவில் சொன்னா, இப்ப வானவில் சொன்ன நானு கமெண்ட் அடிச்ச ஒவ்வொருத்தரையும் சார், கமெண்ட் அடிச்ச ஒவ்வொருத்தரையும் போய் கூட்டணும் போயிட்டு போய் கமெண்ட் அடிச்ச ஒருத்தரையும் சொல்லி போயிட்டு இப்ப நீ ஓபன் பண்ணி பொட்டன் இல்ல, இப்ப பொட்டன் இல்ல, எப்பா எப்பா பொட்டன்றீங்கல்ல, பொட்டன்னு சொல்றேன் பா, பொட்டன்றீங்கல்ல, போய் உங்க வீட்டுல ஒரு பொம்பளைங்களை கூட்டு வாங்க போயிட்டா பொட்டையில நிரூபிக்கிறேன்.
ஏங்க கமெண்ட்ஸ்லயே, ஏங்க கமெண்ட்ஸ்லயே சொல். டேய் ஏங்க ஏங்க ஒரே நிமிஷம் இருங்க. இவரை வந்து நிறைய பேர் பொட்டன்றாங்க. பொட்டை பொட்டனா பொட்டையா சொல்லு. பொட்டை பொட்டை லிங்கேஷ், பொட்டை லிங்கேஷ் வானவில்லுன்றல, நீ உன் வீட்டுல இருந்து அனுப்பு, உன் வீட்டுல இருந்து அனுப்பு, உன் வீட்டுல இருந்து அனுப்பு.
எப்பா வானவில்லா இல்லையான்னு, எப்பா வானவில்லா இல்லையான்னு நீங்க ரெண்டு பேரும் தான் நிரூபிக்கணும்.
நீ அதான்
பா வானவில்லா இல்லையா நீங்க தான் நிரூபிக்கணும், நாங்க ஏன்பா நிரூபிக்கணும்?
வானவில் இல்லைன்னு நாங்க நிரூபிக்கணும்ல.
எப்பா பொட்டன்னு கேக்குறீங்கல்ல, நான் பொட்டே இல்லையான்ற நிரூபிக்கிறேன், இட்டுன்னு வாங்க.
வீட்டுல இருந்து அனுப்புனா தானே நிரூபிக்க முடியும். எதுனா அனுப்பு, எதுனா அனுப்பு, எதுனா அனுப்புப்பா, எதுனா அனுப்புப்பா, அனுப்புப்பா.
யாருன்னா பா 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 இல்லப்பா பா யாரும் நல்ல ஒரு அதான்ப்பா நல்ல பொம்மை யாரை வேணா இட்டுவாப்பா.
யாருனா யாருனா பா.
என்னண்ணே நான் நியாயமா பொட்டன்னு கேட்டா நல்ல நீயே இட்டுன்னு வா.
இப்போ காட்ஃபாதர், ஏய் நான் என்ன சொல்றேன்னா, ஏங்க ஒரே நிமிஷம்.
அப்புறம் யார் பேசுனது? யார் பேசுனது? பொட்டனா நான் பொட்டையில நிரூபிக்கிறேன் கூட்டுன்னு வான்றேன்.
இரு. சரி நீ பேசிட்டியா?
பொட்டையில நிரூபிக்கிறேன் கூட்டுன்னு வா.
நான் பேசுறேன்.
பேசு. ஆ பேசு.
இப்போ வானவில் வானவில் வானவில்ன்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இவரை நான் டெய்லி பார்க்குறேன், நானும் பார்க்குறேன்.
விஜய் இரு ஒரு நிமிஷம், ஒரே சொல்லிட்டான்.
சரி நீ பேசுற, நீ பேசுற, நீ பேசுற, நீ பேசுற, இரு. இவர் பேசிட்டா நான் பேசுறேன்.
விஜய் வந்து இல்ல விஜய் வந்து த்ரிஷா கூட போனாரு, விஜய் வந்து த்ரிஷா கூட இருந்தாரு. நீ போய் விளக்கு பிடிச்சியா? நீ பாத்தியா? நீ பாத்தியா? பார்க்காத நீ எப்படி பேசுவ? அப்ப நீ பேசும்போது மத்தவன் பேச மாட்டானா? நீ மட்டும் பேசுவியா, மத்தவன் பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் இது?
சரி பேசி நீ முடிச்சிரு, நான் பேசுறேன்.
இல்ல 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 அதான் சொல்ல வரேன்.
பேசு.
நீ மட்டும் ஒருத்தர் மேல அபாண்டம் சொல்லுவியா, ஒருத்தர் மேல சொல்லுவியா? நீ விளக்கு பிடிச்சியா இல்ல நீ யாரா கூட்டம் வந்து விளக்கு பிடிக்க சொன்னியா? இல்ல இல்ல, அப்ப மத்தவன் விளக்கு பிடிப்பான் விளக்கு பிடிப்பான் உனக்கு என்னடா வந்துச்சு? அப்ப நான் கேட்கறேன். வானவில்னா சொல்றானுங்க, நான் மட்டுமா சொல்றேன்? சொல்ற எல்லாரும் போய் கூட்டினா போயிட்டு என்ன பொட்டன்றியா? யாருன்னா கூட்டணுமா? நான் பொட்டல நிரூபிக்கிறேன். முடிஞ்சு போச்சா? End of the conversation. Bye.
இரு இரு, ஓடக்கூடாது. ஏன் ஓடுற?
ஏய் யார் வர்றது?
அட ஓடக்கூடாது ப்ரோ, நில்லு ப்ரோ.
இல்ல இல்ல இரு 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 இருப்பா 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 இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சரி போறியா? சரி ஓடக்கூடாது, இரு.
இல்ல இல்ல இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு இரு இங்க பாரு, இரு இரு இரு.
நான் ஏய் இவர் பேசினாரு, இப்போ நான் பேசினா இல்லையா? ஆ ம் ஆ ஆ ஆ இரு இரு, நான் பதில் சொல்லணும்.
ஓவரால் கான்வர்சேஷன் இதுதான். என்ன ஏன் இப்படி சொல்றேன்னு நீ கேட்ட, நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நீ வந்து இரு ஒரு நிமிஷம், நான் சொல்லி ஏப்பா நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீ பேசுப்பா.
ஆ சரி சரி சரி.
நான் என்ன சொல்றேன், நீ வந்து தளபதி விஜய் மேலே இல்லாத அபாண்டம் சொல்ற. த்ரிஷா கூட போனாரு, த்ரிஷா வீட்டில் இருந்தாரு, நீ விளக்கு பிடிச்சான்னு நான் கேட்கறேன். இல்ல இல்ல, நீ ஒரு அபாண்டம் சொன்ன, உன்னை பத்தி எல்லாரும் அபாண்டம் சொல்றாங்க, என்னை பத்தி மட்டும் நீங்க சொல்லக்கூடாதுன்னு எப்படி நீ சொல்லுவ நீ?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி முடிஞ்சிச்சா?
அப்போ ஆ சொல்லு, ஆ சொல்லு.
நான் பேசுவேன். இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து த்ரிஷா கூட போந்த நீ பாத்தியா, நீ ஏன் சொல்றேன்றாரு. இவனுங்க கூட உக்காந்தீங்கன்னு உதயநிதி நிவேதா பெத்துராஜ் கூட போயிடுச்சு, நிவேதா பெத்துராஜை வச்சு பேசுறாங்க. இங்க பாருங்க, தலைவர் தலைவர் வச்சு பேசினா நீங்க அங்கேயே போயிடணும். இப்போ நான் சரி நீ பேசுறேன், நான் பேசுறேன்.
எப்பா நீங்க ஒரே விஷயம் நல்லா எடுத்து பாரு, நல்லா எடுத்து பாரு, யார் முதல்ல சொன்னதுன்னு.
நீ பேசுறேன், நான் பேசுறேன். ம் நீ பேசு, நான் பேசுறேன்.
நீ நல்லா எடுத்து பாரு. அதாவது இவங்க விஜயை பத்தி முதல்ல பேசுனாங்களா இல்ல நாங்க நிவேதா பத்தி பேசணுமா?
சரி ஏங்க ஏன் சரி ஓகே முச்சாச்சா முச்சாச்சா இருப்பா பா, ஒரே நிமிஷம்.
நீ எடுத்து பாரு, நீ எடுத்து பாரு. முதல்ல இவங்க ஆரம்பிச்சு விடுறது எல்லாமே பர்சனல் அட்டாக் பண்றது, ஒருத்தர் வந்து டீப்பா கொண்டு வந்து பேசுறது, ஒருத்தர் லேடிஸோட வச்சு பேசுறது, இவங்க பண்றது.
ஃபர்ஸ்ட் ஏய் ஐயா பா முடிச்சிட்டியா? முடிச்சிட்டியா?
அதுக்கு பதில் கொடுத்தாக்கா வந்து இவங்க பண்ணாங்க நாங்க பண்ணோம்னு சொல்றது.
முடிச்சிட்டா?
புரியுதா?
சரி முச்சாச்சா பா பேசி முச்சாச்சு.
ஆ பேசு பேசு
இப்போ நான் பேசுகிறேன், நடுவில் பேசக்கூடாது, ஓகேவா?
பேசு. ஆ பேசு.
இப்போ வந்து விஜய் வந்து த்ரிஷா கூட இருந்தார் இல்லை, ஓகே டிஎம்கே காரங்க பேசுகிறாங்க, இல்லை நாங்களே கூட பேசியிருப்போம் விஜய் எங்கெங்க இருந்தார் அப்படின்னு பேசியிருப்போம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து நிவேதா பெத்துராஜ் அப்படி இப்படின்ட்டு ஒரு 2-3 பேர் வச்சு பேசுவாங்க. ஓகே, எப்பவுமே வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தலைவரை பற்றி பேசுறீங்களா, தலைவரை பற்றி பேசிட்டு போயிடணும்.
இன்ஸ்டாகிராம்னா ஃபேஸ்புக்னா
இப்போ நாங்கள் விஜயை பற்றி பேசினா நீ என்ன பண்ணணும், உதயநிதியை வச்சு பேசுறல, அவ்வளோதான். பர்சனல் அட்டாக் எப்பவுமே பண்ணக்கூடாது. இவன் விஜய் வச்சு பேசினான்ட்டு
எப்பா இல்லை இரேன்
ஏன் பயப்படுற, ஏன் பயப்படுற?
விஜயை பத்தி பேசணும்னா இரு, விஜயை பத்தி பேசணும்னா எப்பா இரு, விஜயை பத்தி பேசுறீங்கன்னா விஜயோட அரசியல் வாழ்க்கையை பத்தி பேசு, சரியா?
நான் தான் பேசுறேன்ல. ஐயோ இதுதாங்க இதுதாங்க பிரச்சனை. ம் ம்
விஜய் என்ன கொள்கையை முன்னேறாருன்னு பேசு. அதுல நீ பர்சனலா அவரை பத்தி பேசுனாங்க ஏன் பர்சனலா மட்டும் பேசணும்னு என்ன அர்த்தம்?
ஏங்க நான் பாயிண்ட்டுக்கு வரேன், நான் பாயிண்ட்டுக்கு வரேன்.
அப்ப நீ பேசணும்னாக்கா வீட்டுக்குள்ள பேசணும், மைக் எடுத்து வந்து பேசக்கூடாது. நீ மைக் எடுத்து பேசுனாங்க இப்படிதான் பேசுவாங்க யாரா இருந்தாலும்.
சரி நான் பேசிட்டு வா, நடுவில் நடுவில் பேச பயப்படாத பயப்படாத பயப்படாத.
ஆ சரி பேசு. ஆ பேசு. ஆ சரி பேசு பேசு. ஐயோ இல்லை இல்லை கண்ணாடியை கைட்டு சொல்லு.
ஃபர்ஸ்ட் மனசு தைரியமா வச்சுக்கோ, மனசு தைரியமா வச்சுக்கோ.
பயம் பயம் கண்ணை தட்டு. கண்ணாடியை கைட்டு சொல்லு முதல்ல.
அது என் பிராண்டு, அது என் பிராண்டு.
கண்ணாடியை கைட்டு சொல்லு முதல்ல.
உனக்கு எப்படி சொட்டத்தலை பிராண்டோ அது மாதிரி எனக்கு என் கண்ணாடி பிராண்டு, கண்ணாடி பிராண்ட்.
என்ன பிராண்டு? என்னையா பிராண்டு? என்னையா பிராண்டு? கண்ணாடியை கட்டினா தெரியும் அழுகுறானா இல்லையான்னு.
ப்ரோ இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோ, இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கோ.
கண்ணாடி கட்டினா தெரியும்.
ஏய் டேய் இருடா, பயம் தெரியுதுல்ல, அமைதியா.
கண்ணாடி கைட்டு சொல்லு. நயா இது பயத்தை கண்ணுக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கின்னு பயமா இருக்கான்.
சரி ப்ரோ, சரி தலைவர் பேசிட்டாரு, இப்போ நான் பேசுகிறேன். தலைவர்களை அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் விஜய் பற்றி பேசுகிறோமா, இவங்க வந்து உதயநிதி ஸ்டாலினை பற்றியோ ஸ்டாலினை பற்றியோ எவ்வளவோ பேசுகிறாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஐயா மைக் எடுத்து வாய்க்குள்ள விட்டுருங்க போலயே.
நாங்கள் வந்து இப்போ கூட இந்த எல்லா மைக்குக்கு முன்னாடி நான் ஒரு பெட்டு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன், ஒரு பெட்டு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். விஜயை பற்றி அசிங்கமாக எங்கன்னா ஒரு வார்த்தை எதுவா அசிங்கமா பா என்ன பேச விட்டு அசிங்கமா எங்கன்னா ஒரு வார்த்தை, ஒரு மயிருனோ ஒரு அசிங்கமான வார்த்தைனோ எங்கன்னா பேசியிருந்தா நீங்க எடுத்து காட்டுங்க.
மைக் மைக் எப்பா
இன்னைக்கு இந்த மைக்கு முன்னாடி சத்தியம் போடுறேன், நான் இதுக்கு மேலே என் சேனல்லையும் பேச மாட்டேன், யாருக்கும் பேச மாட்டேன். ஒரு வார்த்தை அசிங்கமா. ஆனா வர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, யாரை அவங்க சேனல் இவரு நண்பர் சேனல் எடுத்து பாருங்களேன், தேவடியா.
இரு ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். இங்கே பாரு, இரு ஒரு நிமிஷம். ஒரு இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இப்போ ஒரு பொண்ணுகிட்ட மாட்டாரு, நாம் தமிழர் கட்சி பொண்ணுகிட்ட வச்சு செய்து. இதோ பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இரு, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இரு. இந்த ஒரே வார்த்தை மட்டும் இரு. இந்த ஒரு வார்த்தை இவங்க சொன்னாங்கல்ல, ஓப்பன் மீடியால ஒரு அசிங்கமான வார்த்தை சொன்னாங்க இல்லையா, அந்த வார்த்தையே என் வாயிலிருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நான் இங்கே பகிரங்க மன்னிப்பு கேட்கறேன்ப்பா.
அவர் தான் கமெண்ட் போட்டுக்கிறார். இதோ காட்டுறேன் காட்டுறேன் காட்டுறேன்,
இல்லப்பா இல்லப்பா, அந்த வார்த்தை என் வாயிலிருந்து வந்துச்சு அப்படின்னாக்கா, இல்ல இல்ல அந்த வார்த்தை என் வாயிலிருந்து வந்துச்சு அப்படின்னாக்கா நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கறேன்ப்பா.
இதோ காட்டுறேன்,
அந்த வார்த்தை என் வாயிலிருந்து வந்துச்சுன்னா சரியா?
இதோ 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 இருங்க இருங்க, இதோ இதோ இருங்க, இதோ பாருங்க.
என்ன வந்து ஒருத்தன் பொட்டன்னு கேட்டா நான் அந்த வார்த்தை சொல்லி கேட்கலாம். புரியுதா இல்லையா சொல்றது?
ஏங்க ஏங்க இப்போதான் சொன்னாரு, இப்போதான் சொன்னாரு, என்ன சொன்னாரு?
என்னை கேட்காதப்ப நான் எதுக்கு பேசணும்? என்ன கேட்டா நான் அந்த வார்த்தையை வாயிலிருந்து இதுக்கும் வரலன்னு சொல்றேன், ஓப்பனா சொல்றேன்.
இதோ பாருங்க. ஏங்க நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. இவர் அந்த பொண்ணு இதுல என்ன ட்வீட் போட்டுக்கிறாருன்னு பாருங்க, என்ன கமெண்ட் போட்டுக்கிறாரு பாருங்க.
இல்ல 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 இது மாதிரி காட்டா, இது மாதிரி காட்டா, இவங்க ரெண்டு பேரும் புடவை கட்டுற மாதிரி காட்டா, இவங்க ரெண்டு பேரும் புடவை கட்டு போன மாதிரி லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி காட்டா, இதெல்லாம் மார்பிங்.
பாருங்க. ஐயா ஐயோ, அது ஏஐல யார் வேணாலும் பண்ணலாங்க.
இப்ப நீ காட்டுறது என்னத்தை காட்டுற?
இல்லப்பா,
நீ ஒரு மார்பிங் பண்ணுவாங்களா?
இவரு கமெண்ட் பண்ணிருக்காரு.
ஏஐ மார்பிங் பண்ணுவாங்களாமா? அது ஒரு காட்டு வராமா?
அது மார்பிங்க பத்தி பேசலப்பா. நீ ட்வீட் போடுறத
இல்ல இப்ப என்னத்தை காமிக்கிற?
ப்ரோ ப்ரோ
பத்தி பேசுற.
இப்ப நீ என்னத்தை காமிக்கிற? இப்ப நீ இல்ல
நீ பேசுற ஃபர்ஸ்ட்,
ட்வீட் போடுறத பத்தி பேசுறாங்க.
இல்ல காலில் விழுற மாதிரி
நீ பேசுற ஃபர்ஸ்ட்.
ஏ, அது
காமிச்சிட்டு இருக்கிற.
காலைல கமெண்ட்டை காட்டுறேன்,
மார்பிங்,
என்ன
நீ போட்ட தெவடியா கமெண்ட்டை காட்டுறேன்.
அது கிடையாது. நீ கமெண்ட்டை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
என்ன பொட்டன்னு கேட்டாலே அந்த கமெண்ட்டை காமி.
இப்போ
என்ன
நான் மார்பிங்க பத்தி
அதுதான் எப்பவுமே
ஒருத்தி வந்து பொட்டன்னு கேட்டா நான் அவ்வளவு அசிங்கமா கேட்கறேன்.
பேசுறேன்.
இல்ல என்ன தப்பு இருக்கு?
இது அப்போ என்ன வானவில்ன்றா, அப்போ நான் என்ன கேட்க உன்ன அசிங்க அசிங்கமா கேட்கிட்டா?
இல்ல நீ என் தளபதி அசிங்கமா கேக்குறியா?
அது
கேரவானுக்குள்ள யார் இருந்தான்னு கேக்குறியா? அப்ப உன்னை ஏன் கேக்குறதுங்க?
எப்ப அசிங்கமா பேசணும்?
ஐயோ
தளபதி பேசுவாரா?
எப்போ உங்க தலைவரை எப்ப பேசணும்?
தளபதி வந்து பேசுவாரா?
ஏங்க இதுதான் இதுதான் பதில் இல்லைன்னா.
அவர் ரேஞ்சுக்கு உங்ககிட்ட பேசுவாரா அவரு? அப்புறம் நாங்க இருக்கிறோம்.
அசிங்கமா பேசிருக்குமா?
வேற என்ன வார்த்தை அது?
ஏய்
என்ன அசிங்கமா பேசணும்?
இல்ல இல்ல கேரவானுக்குள்ள யாரு இருக்கிறா நீ
இரு இரு,
அசிங்கமான பேசணும்.
பாத்தியா? கேரவானுக்குள்ள யார் இருந்தா நீ பாத்தியா?
ஏ ஒரு நிமிஷம் எப்பா,
இங்க பாரு,
அப்புறம் இல்ல இல்ல கேரவானுக்குள்ள யாரு இருக்கிறா பாத்தியா?
ஏ இரு. ஏங்க தலைவனா தலை, நான் ஒன்னே ஒன்று இங்க பாரு, நீ தான் பேசுகிற, நான் பேசல.
ஏய் இருப்பா இருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாரு, இரு இரு ஒரு நிமிஷம் இருப்பா, இரு ஒரு நிமிஷம் இரு, அழுவாத, இரு ஒரு நிமிஷம் இரு,
சரி பேசு, சரி பேசு.
அழுவாதா?
எதை அழுவாத, எதை யார் அழுவுறா?
சொல்றதை கேளு. இங்க பாரு, அதாவது தளபதி வந்து
யார் அழுதுறது?
சரி ஒரே
ஐயா ஐயா ஐயா,
தளபதி இவங்களோட இருந்தாங்க, இரு, தளபதி இவங்களோட இருந்தாங்க அவங்களோட இருந்தாங்க, நீ பர்சனலாக பேசும்போது உன்னைய பத்தி பேசிதான் ஆகணும், உன்னை பத்தி பேச தான் செய்வேன் நான்.
நிமிஷம். சரி நீ பேசு.
அப்படி பேசக்கூடாது, என்னை பத்தி பேசாதீங்கன்னு அழுகுறேன்னாக்கா அப்படி நீ தளபதி பத்தி பேசாத, நீ பேசுவியா நாங்க பேச முடியும். டயா அர்த்தம் இதெல்லாம்.
நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்க, எங்களை வானவில் வானவில்ன்றாப்ல, நான் வந்து வானவில் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடி, ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடி.
அவங்க ரெண்டு பேரும் இல்லப்பா, எப்பா இல்ல இல்ல அவங்க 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 எப்பா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ப்ரூவ் பண்ணிக்கணும்.
அவர் யாரனா அனுப்பி விட்டா நான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடி. வேற என்னங்க சொல்ல முடியும் என்னால? வேற என்னங்க சொல்ல முடியும்? ஏங்க ஏன்னா அவருக்கு நான் ப்ரூவ் பண்ணோம், அவரு நான் ப்ரூவ் இவரையும் மூணாவதா சேர்த்து வேணா ப்ரூவ் பண்ண ரெடி.
இல்ல இல்ல அவங்க ரெண்டு பேர் தான் வந்து இல்ல இல்ல இல்லப்பா எப்பா அவங்க ரெண்டு பேரும் எப்பா எனக்கு தான் பாக்குறாங்க, எப்பா எனக்கு தான் பாக்குறாப்ல, எப்பா எனக்கு தான் பாக்குறாங்க.
நாங்க வரியா தலைவா? தலை சொட்ட தலையோட இருக்காப்ல, வராரா? வரியா வரியா?
இரு இரு வர வர இரு ஒரு நிமிஷம் இரு இரு இல்ல இல்ல வேணாம் வேணாம், முதல்ல இரு ஒரு நிமிஷம் இரு இரு ஒரு நிமிஷம் இரு.
இவர் வானவில்ன்றாரு, அப்ப இவரை பொட்டண்டு வாடானே இவரை. ஏங்க நான் திருப்பி சொல்றேன், ஒரு வார்த்தை இவ்வளோ நாளா பாக்குறேங்க, இவ்வளோ நாளா பாக்குறேன்.
இங்க பாரு, வானம் பாரு, இங்க பாரு இங்க பாரு.
ஏங்க வானவில்லுன்னு நேத்து பேசல, கிட்டத்தட்ட இவர் சேனல் தொடங்கல.
இல்ல இல்ல வேற தளபதியை பத்தி நீங்க இல்ல இல்ல இங்க பாரு இங்க பாரு,
இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன், இவர் சேனல் ஓடுதுனாலே எங்களால் தான் ஓடுது.
சேனல் ஓடுது. இல்ல அதே வார்த்தை, இல்ல அதே வார்த்தையை சொன்னா உங்க சேனல் ஓடுற தளபதியால தான் ஓடுதுன்னு சொன்னாக்கா
ஏன் என்ன போடாம என்ன சொல்லிக்கோ
சொல்லிக்கோ.
என்ன?
சொல்லிக்கோ சொல்லிக்கோ. ஆமா தளபதியால் தாங்க ஓடுது, தளபதியால் தாங்க ஓடுது.
சரி சரி இரு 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 இரு.
ஆமாங்க, என் சேனல் தளபதியால் தான் ஓடுது.
ஆ அது ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கோ. இவங்க உங்க சேனல் என்னால நான் ஒத்துக்கணும்.
நீயும் ஒத்துக்கோ, நீயும்.
என்னையா இது இவங்களால ஓடுதாமே?
ஏன் என்ன பத்தி பேசுற? ஏன் என்ன பத்தி பேசுற?
யோ என்ன ஸ்டாலின் உதயநிதி என்கிட்ட சொல்ல போனா இங்க பாரு, சொல்ல போனா சீமானு யாரு?
ஏன் என்ன பத்தி பேசுற? ரோஸ்ட் பிரதர்ஸ பத்தி பேசினாதான் இன்னைக்கு பல பல வர்ச்சுவல் வாரியர்ஸோட சேனல்.
இல்ல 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 இங்க பாரு இங்க பாரு.
ஏய் நான் எத்துக்காட்டா இப்போ வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ்ல எத்தனை பேசிருக்கேன்னு ஒரு கிட்டத்தட்ட 10-15 வீடியோ பேசிருப்பாப்ல.
இல்ல இல்ல இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஏ இருப்பா ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு. பாரு இங்க பாரு, சீமானுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்துல கால் தூசி கூட இவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது.
10-15 வீடியோ. நான் ஒரு வீடியோ கூட பேசுறேன்.
இவங்க ஏதாவது ஒண்ணு எடுத்து அவதூறா பேசுனாங்கன்னா அப்பதான் கொடுப்போம், புரியுதா இல்லையா?
ஏங்க எல்லாருமே எல்லா வருமானமே எங்களால் தாங்க சம்பாதிக்கிறாரு.
இவங்களை பத்தி பேசி எங்களுக்கு என்னங்க வரப்போகுது? எங்களுக்கு வருமானம் தளபதி. அப்ப நீ தளபதி வருமானம் வாங்கி சாப்பிடுறேன்னு சொன்னாக்கா இல்ல விஜய் பார்க்காத அரசியல் ஒண்ணுமே இல்லை.
ஏங்க நான் இங்க பாரு, ஏங்க ஏங்க
இவங்க சேனல் எடுத்து பாரு, தளபதியோட போட்டோவை போடுறது உள்ள வந்து யாருன்னா பார்க்கணும் தான். அந்த தளபதியோட போட்டோவை போடாம இருந்தாக்கா
ஏ நான் தான் சொல்றேன்,
ஓப்பனா சொல்லிட்டுமேப்பா,
ஓடாது.
நான் தான் சொல்றேங்க.
அப்ப அப்ப அப்ப
ஓப்பன் மைக்ல சொல்லிட்டு
ஆமாங்க ஆமாங்க.
விஜயை வச்சு பிச்சை எடுக்கணும்னு ஒத்துக்கோங்க. நீங்க விஜயை வச்சு பிச்சை எடுக்கணும்னு ஒத்துக்கோங்க.
நீ எங்களை வச்சு பிச்சை எடுக்கிறியா?
நான் சொன்னதானப்பா, நானா சொன்ன பிச்சை எடுக்கிறேன்னு இல்ல,
ஏங்க ஏங்க ஏங்க
வீடியோ போடுற
நானா சொன்ன பிச்சை எடுக்கிறேன்னு தளபதி வச்சு பிச்சை எடுக்கிறது நீங்க ஒத்துக்குனீங்க. நான் ஒத்துக்கணும், நீங்க ஒத்துக்க, நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
ஏங்க இப்போ
நீ வானவில்லை இல்ல நீங்க தான் ஒத்துக்கணும், நான் எப்படி ஒத்துக்க முடியாது?
அனுப்புனாதானே ஒத்துக்க முடியும்.
ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறீங்களா, அனுப்பிக்கோங்க.
எதுனா அனுப்புனாதான் அது வானவில் நான் வேண்டா.
ரூமுக்குள்ள அதையா ரூமுக்குள்ள ஐயா நான் அப்படி கிடையாதுப்பா.
நீ சேர்றியா? நீ சேர்றியா? மொட்டை தலையோட சேரலாமா? நீ சேர்றியா?
ஐயா இவனுங்க இல்ல இல்ல ஓரின சேர்க்கைக்கு கூப்பிடுறாங்க, நான் அப்படி கிடையாதுப்பா, நான் வரலப்பா.
இல்ல இல்ல, இப்போ எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க? இவர் வந்து அப்புறமா அது அசிங்க அசிங்கமா சொல்றாங்க, இவரு அனுப்பி வைக்கிறதால சொல்றாங்க. நான் அப்புறமா பேசினா நல்லா இருக்காது, நான் நல்லா இருக்காதுல்ல.
ஆமா, இவங்க தான் விளக்கு பிடிக்கிறாங்க, இவங்க தான் டோக்கன் போட்டு உள்ள அனுப்புறாங்க ரெண்டு பேரும் இல்லையா?
நான் வந்து இங்க பாருங்க, ஒன்னே ஒன்று, இரு இரு, கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத, இரு இரு, எங்கேயோ போகாத.
டோக்கனுக்கு 100 ரூபா இவங்க தான் விட்டு அனுப்புறாங்க. சாரி 200 ரூபா டோக்கனுக்கு 200 ரூபா விட்டு உள்ள அனுப்புறாங்க. அழாத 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 அழாத.
இங்க பாருங்க, ஒன்னே ஒன்று சொல்லு. ஏங்க, இது வந்து எப்பவுமே இண்டிவிஜுவல் அட்டாக் பண்ணக்கூடாது.
யோ வாய்க்குள்ள விட்டுருவீங்க போலையா?
இங்க பாருங்க, நான் அட்வைஸ் தான் பண்றேன், வர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கே சொல்றேன். ஏன்னா சோஷியல்.
இல்ல இல்ல, இங்க பாரு, இங்க பாரு. இந்த உடன்பிறப்புகளுக்கு நாங்க என்ன அட்வைஸ் பண்றோம், ஒரு அரசியல் அப்படின்னாக்கா கருத்தை கருத்தியலா வைங்க. விஜய் யாரு கூட போனாரு, விஜய் கேரவன்ல யார் இருந்தா, இதெல்லாம் தேவையில்லாதது. சொல்றது புரியுதா இல்லையா? விஜய் கேரவனுக்குள்ள த்ரிஷா இருந்தாங்களா இல்லையா, நீ பாத்தியா? நீ உள்ள விட்டுட்டு வெளில உட்காந்துருந்தியா? இது மாதிரி கேட்பமா கேட்க மாட்டோம். நீ அப்படி பேசுற, நீ பேசுறதுனா ஒருத்தன் வந்து நிவேதா பெத்துராஜ் இருக்கிறான், தேவையில்லாம வருது.
சரி, முஷ்டியா முஷ்டியா, சரி
நீ பேசக்கூடாது, நாங்களும் பேச மாட்டோம். நீ மட்டும் பேசுவியா? என்ன நீங்க பேசாதீங்கன்னு உட்காந்து ஓ அழுதா என்ன பண்றது?
யார் அழுதுது?
முச்சாச்சா? டேய் ப்ரோ, சரி முஷ்டியா ப்ரோ.
என்னப்பா இது இவ்வளோ? இல்ல இல்ல, நீ ஒரு வீடியோ போடுற, நான் ஒரு வீடியோ போடுறேன், போட்டுக்கோ, தப்பு இல்லை.
சரி, நீ பேசி முடி, நீ பேசி முடி.
நான் என்ன எப்படி நீங்க எப்படி வீடியோ போடுவீங்க அப்படின்னு கேட்டா கமெண்ட் பண்ற எல்லார்ட்டையும் போயிட்டு போயிட்டு உன் வீட்டில் இருந்து அனுப்பு, உன் வீட்டில் அனுப்புன்னு போய் கூப்பிட்டு போயிட்டு எல்லாரையும் என்ன வாயில் இருக்க விட்டுறீங்க போல, உன் வீட்டில் அனுப்பு, உன் வீட்டில் அனுப்புன்னு போய் கேளு போயிட்டு எல்லாரையும்.
சரி, பேசுறியா?
என்னைய பொட்டனாக்கா அனுப்பு, நான் பொட்டை இல்லைன்றதை காமிக்கிறேன்.
பேசுறியா? அதேதான், என்ன வானவில்னா நீ அனுப்பு, நீ அனுப்பு, நீ அனுப்பு.
எப்பா ஒரு ரூம்ல உட்காந்து 10க்கு 10 ரூம்ல ரெண்டு பேர் பேசுறீங்கல்ல, நீங்க வந்து நிரூபிச்சுக்கோங்க.
10 10லாம் இல்ல, இங்கே குத்தால நான் செய்யறதுக்கு ரெடி, இங்க குத்தால நான் செய்யறதுக்கு ரெடி, ப்ரூவ் பண்றதுக்கு ரெடி.
நீங்க பாரு, அவன் உனக்கு அனுப்புவான், நீ அவனுக்கு அனுப்பிக்கோ.
அனுப்புறியா? அனுப்புறியா? நீ அனுப்புறியா? நீ அனுப்புறியா?
அதையா அதையா நீ அனுப்பிக்கோங்கய்யா.
நீ அனுப்புறியா?
யோ நான் இங்க பாரு, இரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நீ அனுப்புறியா? வானவில் நீ தானே சொல்ற, அப்ப அனுப்பணும்ல.
ஓரின சேர்க்கைக்கு கூப்பிடுறானுங்க, நான் அதுக்கு வரலப்பா. ஐயோ நான் வரல, இல்ல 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 இல்ல, ஓரின சேர்க்கைக்கு நான் வர மாட்டேன், எனக்கு இது பிடிக்காது, நான் அந்த மாதிரி ஃபேமிலியில இருந்து வரல.
ஓடுங்க சரிங்க. இல்ல ஓடாத ஓடாத ஓடாத, ஏ ஓடுறா ஓடுறா. அவன் வந்து ஏங்க, இல்ல இல்ல, ஐயோ எப்பா நீ தான் ஊர் மேல அனுப்புறியாமே, எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா எப்பா எப்பா அழுகுறான் பாருப்பா, கண்ணாடியை கட்டிப்பா, எப்பா கண்ணாடியை கட்டிப்பா. இல்ல இல்ல, இங்க வர இங்க வர இங்க வர இங்க வர.
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு பேசு, நான் பேசு.
சரி பேசு, சரி பேசு, சரி பேசு, நீ பேச பரவாயில்ல.
இங்க பாருங்க, இது வந்து ஏங்க இவர்கிட்ட பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க யாரும். அவர் எங்களை ரொம்ப நாளா பாக்குறாரு, பல மாசமா நாங்க ரிவ்யூ, பல வருஷம் ஆயிடுச்சு ரிவ்யூ கொடுக்குறோம், நாங்களும் வரோம், அவரும் போறாரு.
இல்ல இல்ல, வருஷ கணக்குலங்க எங்க கூட தான் வருவாரு.
இப்போ தெரியாதவனுங்க எங்களை பத்தி பேசுறது நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். இப்போ ஆன்லைன்ல இவர் சொல்ற மாதிரி 1000 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நாங்கள் பெருசா எடுத்துக்க மாட்டோம். டெய்லி படத்துக்கு வரும்போது நீ எங்களை பார்க்குற, எங்கள் சுபாவம் உனக்கு தெரியும். இவனுங்க போனால் சேனலில் பேசுவானுங்க, வேறு எங்கேயும் பேச மாட்டானுங்க. இவ்வளோ நாளாக இவர் எங்களை கலாய்ச்சின்னு தான் இருக்காரு. எது பல வருஷமா வானவில் வானவில் வானவில்னு கலாய்க்கிறாரு. நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எனக்கு மனசில் ஒரு கஷ்டம் இருக்கும், என்னடா டெய்லி நம்மளை இந்த மனுஷன் பார்க்குறான், இருக்குமா இருக்காதாங்க? டெய் டெய் ஏங்க ஒரே நிமிஷம், ஏங்க நான் ஆன்லைன்ல பேசலங்க, நேரு.
இல்ல இல்ல இல்ல, அதான் இல்ல இல்ல, இப்ப அதான் சொல்ல வரேன். ஆன்லைன் ஆஃப்லைன் இல்லையா? நான் கேக்குற ஒரே கேள்வி, நீ ஏன் என்ன
நீ போயிடு, நீ தான் வந்து தேவையில்லாம
ஏய்
பாக்குற, நீ ஏன் என்ன பாக்குற?
அன்னைக்கே கலவரம் பண்ணி விட்டா
இரு இரு
தலைவா,
உன்னால தான்
இரு இரு, ஒரு நிமிஷம், நீ ஏன்
நீ
அந்த பையன்
என்ன பாக்குற?
கலவரம் பண்ணி ஜெயிலுக்கு அவனை அனுப்பிட்ட,
இரு இரு
நீ தான் காரணம் அதுக்கு,
நீ ஜெயிலுக்கு அனுப்பிட்ட அவனை. அமைதியா இரு, கொஞ்சம் அமைதியா இரு.
இரு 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 இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு
நான் ப்ரோ நான்
நீ ஓட்டு
நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம்.
முடிச்சிடறேன், இரு நான் முடிச்சிடறேன்.
நான் சொல்லி, நான் அதுதான் நீ சொல்ல வரது நான் பதில் சொல்றேன்.
சரி நீ பேசு, நீ பேசு.
நீங்க நீ
நீ எல்லாம் பேசவே
ஏங்க நான்
ஏன் என்ன பாக்குற,
கூடாது.
கண்டினியூ பண்றேங்க.
நீ ஏன் என்ன இரு இரு.
ஒரு வாழ்க்கையை ஒருத்தனுக்கு எத்திருக்க, நீ பேசவே கூடாது.
ஏய் இருப்பா, நீங்க ரெண்டு பேரும் தியாகி மாதிரி பேசுகிறீங்க.
போயா வெளில.
இருங்க, ஒருத்தன் வாழ்க்கையை நீ அழிச்சது நீங்க ரெண்டு பேர் தான். சும்மானா போயிட்டு ஒருத்தன் வந்து கேள்வி கேட்பானா, கேள்விக்கு பதில் சொல்லாத, பதில் சொல்லனா முடியண்டு போ.
சரி நீ பேசு,
உடனே போய் பின்னாடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உடனே ஆளுங்கட்சி பவரை கொண்டு போய் காமிச்சு உடனே அவனை தூக்கி உள்ள தள்ளுறீங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் வேலை? இதெல்லாம் நீ யோசிச்சு பாரு, இது தப்பு இல்லை இதெல்லாம்.
சரி பேசு,
ஒருத்தர் வந்து நீ கேட்குற, நீ ஒருத்தன் வாழ்க்கையை கெடுத்துட்டா அப்ப நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற? பாவம் இல்லை. உன்னை வந்து ஒருத்தங்க உன்னை அடிச்சானோ உன்னை தாக்க முயற்சி பண்ணி நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு நியாயம் இருக்கு.
சரி பேசு.
ஒருத்தன் உன்ட்ட கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்றீங்கன்னா அப்புறம் என்ன சொல்றது? இவங்க சொல்றாங்க என்னைய போட்டேன்ட்டு, இவங்க யாருன்னு இவங்க தான் கேட்டுக்கணும் போயிட்டு. அப்படி இருக்கு உண்மையிலேயே. இப்போ நீயே என்ன பார்க்குற, பல நாளாக தேட்டரில் நான் வரேன், எதிர் எதிரில் பார்க்குறோம், பல வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், பிரச்சனை கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு உனக்கு தெரியும், நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுற எனக்கு தெரியும். எனக்கு சொல்றது புரியுதா இல்லையா? நீ தளபதியை வாண்டடா எல்லா இடத்துலையும் இழுத்து த்ரிஷா த்ரிஷா த்ரிஷான்னு பேசும்போது அப்போ நாங்கள் பேசாமல் இருப்போமா? யோசிச்சு பாரு. ரெண்டாவது ரொம்ப பர்சனலாகவே தான் இவங்க போகிறாங்க. இவங்க வீடியோலாம் எடுத்து பாரு, விஜய் வந்தாருன்னா எப்படின்னு சொல்லிட்டு நீயே எடுத்து பாரு.
எடுத்துக்காட்டு ப்ரோ, எடுத்துக்காட்டு.
இங்கே நிற்கிற எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல பர்சனலா சரி இரு, இங்க பாரு, ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன்.
இரு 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 இல்லை இரு இரு நீ சொன்னதை நான் சொல்றேன்.
நீ முடிச்சிரு, நான் பேசுறேன்.
விஜய் கேரவானுக்குள்ள இரு இரு, முடிக்க விட்டாதானே முடிக்கிறதுக்கு.
நீ முடிக்கிறேன், நான் பேசுறேன். நீ முடிச்சிரு. சரி முடி முடி முடி.
விஜய் கேரவனுக்குள்ள த்ரிஷா இருந்தாங்க.
ஏங்க அவர் பேசிக்கிட்டா அப்புறமா நான் பேசுறேன்.
சரி நீயே பேசிக்கப்பா. இல்ல இல்ல அப்புறம் என்ன முடின்ற அப்புறம் இவர் முடிக்கிட மாட்டேன்.
இல்ல நீ முடி முடி, நடுவில் வரக்கூடாது. சரி முடி.
நீங்க பேசுங்க.
ஆமா,
என்னய்யா? இல்ல அதுதாங்கய்யா, விஜய் கேரவனுக்குள்ள த்ரிஷா இருந்தாங்கன்னு சொன்னீங்களா சொல்லையா?
நீ முடிச்சிரு. சொல்ல சொல்ல, எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு.
சொல்லலையா? இப்ப எடுத்து காமிச்சிட்டாங்க கரூர் சம்பவத்தை.
விஜய் கேரவனுக்குள்ள த்ரிஷா இருந்தாங்கன்னு நீ எடுத்துக்காட்டு.
சரி நான் எடுத்து காட்டுறேன் ஐயா. சரி நான் எடுத்து காட்டுறேன்.
எடுத்துக்காட்டு.
விஜய் கேரவனுக்குள்ள யார் இருந்தாங்க? த்ரிஷா.
Number 1, number 2, number 2.
இல்ல okay ஒன்னு சரியா. Vijay Trisha வீட்டில் இருந்தாரு, விஜய் வீட்டு த்ரிஷா வீட்டு நாயா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபேன்ஸ் எதுவும் யாரும் குறிப்பிட்டு சொல்லலையா?
இல்ல, நாயா இருந்திருக்கலாம்லாம்
சொல்லலையா? சரி நான் காட்டுறேன். இல்லை நான் காட்டுறேன்.
அந்த வார்த்தை வரவே இல்லை, அந்த
இல்லை
நாங்க சொல்ல,
வார்த்தை சொல்லவே இல்லை.
இல்லை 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 நான் காட்டுறேன்.
இருந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க.
இல்லை என்ன சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்?
சொல்றாங்க.
அப்போ உங்களோட தான் வானவில்லா இருப்பாங்களோன்னு சொல்றாங்கன்னு தான் சொல்றேன் நான்.
ஏங்க
அதுக்கு ஏன் கோவப்படுறீங்க நீங்க?
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒன்னே ஒன்று கேட்டுக்கோங்க.
என்னப்பா இது இருந்திருப்பாங்கன்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
நீ முடிச்சிருப்பா, நீ முடிச்சிரு.
இல்ல இல்ல அதுதான் நான் முடிக்கவே இல்லையே. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், நீ வந்து அப்படி சொன்னியான்னு கேட்கறேன். இருந்திருக்கலாம்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்றதை நான் சொல்றேன்னாக்கா அது என்ன கருத்து? சேஃப் ஆகுறியா நீ? அப்போ ஆமானா ஆமான்னு ஒத்துக்கிட்டு வரணும், அதை ஒத்துக்க மாட்டீங்க.
சரி
ஆனா வந்து என்ன சொல்றீங்கன்னாக்கா நாங்க அப்படி ஒன்றும் சொல்லலையே, எடுத்துக்காட்டுங்க. நீ பேசுற உனக்கு பதிலாக ஒரு விமர்சனம் வருது, நீ மட்டும் பேசுவியா பதில் விமர்சனம் வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் இதெல்லாம்? யோசிச்சு பாரு.
பேசிட்டியா? இப்போ நான் பேசுவா?
அதுதானே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட யாரு இருக்கா?
இப்போ நான் பேசுவா?
பேசு பேசு, நீ பேச.
சரி இப்போ நான் ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்களை பற்றி பேசுறது தப்பு கிடையாதுங்க. விமர்சனம் அரசியலில் விமர்சனம் வைப்பாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்து நிவேதா பெத்துராஜ் வைஷ்ணவர் ஒரு மாடல் வந்துச்சு பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமில் வந்து ரீபோஸ்ட்னு எவனோ ஃபேக்காக எடிட் பண்ணி போட்டுத இவரே வீடியோ போட்டார். அப்போ நீ போடுறியே, ஆனால் விஜய் வந்து த்ரிஷா வீட்டில் இருந்திருப்பாரான்னா அப்போ கேட்க இருப்பா, நீ ரீபோஸ்ட்டை போட்டியா இல்லையா?
அதாவது சரி நீ பேச முடியும். சரி பேச.
இன்ஸ்டாகிராம் ரீபோஸ்ட்.
இப்போ அதை பற்றி தான் பேச வரேன் நான். இப்போ அதான் பேச வரேன் நான்.
அப்புறம் அந்த மாடலை போட்டு உதயநிதி இருங்க, உதயநிதி ஸ்டாலின் வந்து கொண்டாடின்னு இருக்காராம் எது மாடலோட.
அதை முதல்ல ஃபேக் எப்படி சொல்றீங்க நீங்க? சரி பேச முடியும்.
அப்போ நீ பேசும்போது நாங்களும் பேசுவோம். சரி ஓகே விடுங்க. ஒரு தலை இது நான் வந்து எல்லாருக்குமே அட்வைஸ் தான் பண்ணுறேன், இது சண்டையாக எடுத்துக்காதீங்க, அட்வைஸ் தான் பண்ணுறேன். தலைவர்களை பற்றி பேசுறது விமர்சனம் வைக்கிறது இயல்பு, எல்லாருமே வைங்க, தப்பே கிடையாது.
இல்லை இல்லை அது அரசியல் ரீதியாக வைக்கிறது தவறு கிடையாது.
இருங்க, அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நம்பர் 2 பர்சனலா, அடையப்பா பயப்படாதயா, பயப்படாதயா.
அரசியல் ரீதியாக வைக்கலாம் சரியா? இவங்க எப்படி தெரியுமா? இல்லை இல்லை இரு, அதான் ஏன் சொல்றேன், இவங்கள சொல்லி தப்பு இல்லை, இவங்கள சொல்லி தப்பு இல்லை. திராவிடத்தோட விளக்கத்தை இவங்க தலைவர்களே கொச்சையா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னும் போது
இவங்களே இப்ப எங்க
என்ன விளக்கம் என்ன விளக்கம் கொடுத்தாங்க சொல்லு.
இவங்களை பத்தி சொல்லி தப்பு கிடையாது. இல்லை இல்லை அதெல்லாம் அசிங்கமா இத்தனை மீடியா இருக்குது, இத்தனை மீடியா இருக்குது, இதை பத்திலாம் சொல்ல
இல்ல என்ன விளக்கம் இல்ல பரவாயில்ல சொல்லு. இல்ல என்ன விளக்கம் கொடுத்தாங்க சொல்லு.
சொல்லு சொல்லு
தேவையில்லை.
என்ன விளக்கம் சொல்லு, பரவாயில்ல சொல்லு
சொல்லு சொல்லு
நான் எடுத்தே கூட காட்டுறேன் நான்.
சொல்லு.
சொல்லு சொல்லு
அதை அசிங்கமா சொல்ல வேணாம்.
இல்ல சொல்லுப்பா,
சொல்லு.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம்
அட சொல்லு, ஒன்றும் பிரச்சனை
தெரியாது
வேணாம் வேணாம்.
இல்லை.
இல்லை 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 எது பாவாடையை தூக்கி வேணாம்பா, அதெல்லாம் அசிங்கமா வேணாம்.
தெரியாது. சரி இப்ப நான் பேசுவா நீ பேசுறியா? நான் பேசுவா இல்ல?
இவனுக்கு பேசுவாங்க. இவங்க வந்து எப்படி சாக்கடையில் ஊறினவங்க, அதை சொல்லு பரவாயில்லன்னு வாங்க.
சரி நீ பேசு. இவரு சாக்காட்டுல இருந்தா வருவாரு, இவரு சாக்காட்டுல இருந்தா வர.
நம்ம அப்படிலாம் சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும் திராவிடத்தோட விளக்கம் என்னன்றதை அவங்க தலைவர்கள் சொன்னாங்கன்றதை எடுத்து நீங்களே போட்டு பாருங்க.
ஆனா இரு இரு.
நீங்களே இவங்களுக்கு போட்டு டேக் பண்ணி விடுங்க. திராவிடம்னா என்ன, எதை தூக்கி பார்த்தா திராவிடம்னு சொன்னாங்கன்றது கேள்வி.
சரி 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 ஓகே வா இப்படியா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா
இது நிவேதா யார் இது?
கிளம்பிடுறா
அதான் முடிஞ்சிச்சா ஒரு நிமிஷம். இல்லை இப்போ வந்து ஒரு ஐயா ஒன்றும் இல்லையா, ஒரு மரம் இரு படத்தோட ரிவ்யூ தான். ஒரு பேர் சண்டையா போட்டுக்கிறாங்க.
அவங்களுக்குள்ள ஜாலியா போய் எங்களுக்கு விசேஷம் கொடுத்துட்டு இருக்காங்க.
கேளு, நிவேதா பெத்துரா சாரி, இது உதயநிதி வந்து ஒரு போஸ்ட்டை போட்டாரு, அதை ரீபோஸ்ட் பண்ணாருன்னு சொன்னாங்க இல்லையா? அதை யாரும் எடுத்து ஏஐ எல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை அவர் பண்ணியிருக்காரு, சரியா? அவர்கிட்ட போய் நீங்க பண்ணீங்களான்னு முதல்ல கேட்டுட்டு.
அவர் பண்ண மாதிரி இவர் பார்த்தாரா?
இல்ல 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 பார்த்துமே பார்த்துட்டு வீடியோ எடுத்து போட்டோம்.
அப்ப நான் த்ரிஷா உள்ள போந்தேன் பார்த்தேனுவேன்.
என்னப்பா இது? எப்பா எப்பா இல்ல இல்ல இரு ஆதாரத்தோட இரு, ஒரு நிமிஷம் சார், ஆதாரத்தோட நாங்க எடுத்து போடுறோம்.
உதயநிதி ரீபோஸ்ட நீ பார்த்தனா அப்ப த்ரிஷா உள்ள போந்தே நான் பார்த்தேன் தானே சொல்லுவேன். நான் பார்த்தேன். நான் என்ன சொல்றேன்னா, ஏங்க ஏங்க அரசியல் நாங்களும் ஆதாரத்தோட தான் போட்டோம், நாங்களும் ஆதாரத்தோட தான் போட்டோம்.
அவரோட ரீபோஸ்ட் அவரோட அபிஷியல் பேஜ்ல நாங்க எடுத்து போடுறோம். நீ உள்ள போகும்போது வீடியோ புடிச்சுன்னு போனியா, இல்ல விளக்கோட போனியா? எங்க எந்த ஆதாரத்தோட போனியா?
எங்களுக்கு சோர்ஸ் சொல்லிச்சு. உனக்கு வந்து உதயநிதி போட்டாருன்னு சோல் சொல்லிச்சுல, உதயநிதி போட்டாருன்னு சோல் சொல்லிச்சுல, உதயநிதி போட்டாருன்னு சோல் சொல்லிச்சுல.
சோர் சொல்லிட்டா நான் நேரம் எப்பா நான் எப்பா யாரு தளபதியோட கேரவேனுக்குள்ள த்ரிஷா இருந்ததாக இவங்க சொல்றாங்க இல்லையா? நீ பாத்தியா?
நீங்க யார
இவர் உதயநிதி போஸ்ட் போட்டதை இவர் பார்த்தாரா?
உதயநிதி ரீபோஸ்ட் பண்ணதை எடுத்து ஒரு வீடியோ விளக்கமா போட்டிருக்க, எடுத்து பாரு.
அது ஃபேக்கா செட் பண்ணதுன்னு தெரியாதா உனக்கு?
யாரு ஃபேக்கா? அதாவது இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவங்களை பத்தி யாருன்னா சொன்னாங்கன்னு வச்சுக்கோயேன், ஒரு ஏஐ இவங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
ஏங்க இவனுங்க பண்ணானுங்கன்னா நல்லது.
இவங்களோட பாலிய நண்பர்கள் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க போட்ட வீடியோல தளபதி விஜய் அவர்கள் முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு மாலை ஒன்று போட்ட மாதிரி இருந்தது. அந்த மாலை ஏஐன்னு மாத்தினவங்க இவங்க.
சரி வா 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 வா.
அந்த மாலை போடும்போது இல்ல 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 எல்லாத்தையும் ஏஐன்னு
நம்ம பிரச்சனை என்ன தெரியுமாப்பா? திரிஷாவா
ஆ
மாத்திடுறாங்க.
இல்ல பெத்ராஜா தான், திரிஷாவா பெத்ராஜா அதை மட்டும்
ஆ
அண்ணா நல்ல டிஆர்பி வாங்குறேன்னு த்ரிஷாவா பெத்துராஜான்ட்டு அந்த மாதிரி இழுக்க யாரும் கூடாதுன்னு தான் சொல்றாங்க இங்க.
நான் இரு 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 வா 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 போகாத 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 வா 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 போகாத.
புரியுதா இல்லையா? அரசியலா பேசு, அரசியலா பேசு, நீ கருத்தியலா வெய்யி, சரியா?
ஏங்க
திரிஷா பெத்ராஜ்
இல்ல இல்ல அதான் இல்ல இல்ல
ஏங்க நான் நம்பர் 1ங்க, தெளிவாக பேசிக்கலாங்க. நம்பர் 1 ஏங்க, நம்பர் 1.
வேற எதுவும் வேணாங்க. திரிஷா பெத்ராஜ்
சரிங்க, அவர் வந்து டிஎம்கே பற்றி பேசுகிறாரு, நாங்கள் விஜய் பற்றி பேசுகிறோம். Okay, target close. நான் இவரை பற்றி ஒரு ஆளாக கூட இது வரைக்கும் மச்சதில்லை.
இவரு இவரு உன்னைய பத்தி ஒரு வீடியோ போட்டேன்னா நீ பெரிய ஆளுன்னு அர்த்தம் கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
இது வரைக்கும் நான்
போடு, என்னைய பத்தி நீ வீடியோ போடு.
ஏன் அழுவுற?
இல்ல இல்ல என்னைய பத்தி வீடியோ போடு.
அழுவாதையா, பேச விடியா, பேச விடையா.
இல்ல என்ன நானாயா கண்ணாடி போட்டு நான் எழுதினுக்கிறேன், நானாயா கண்ணாடி போட்டு நான் எழுதினுக்கிறேன்.
ஏங்க நான் பேசுறேன் இருங்க, அது என் பிராண்டு.
கண்ணு கலங்க கூடாது என்னைக்குமே, பேசலாம் சரியா?
உன் சொட்ட தலையில வெயில் அடிக்கிற மாதிரி என் கண்ணுல வந்து அப்படிதாங்கல.
என்னையா இல்ல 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 இவரு இது என்னோட ஒரிஜினாலிட்டி சரியா? இவங்கள மாதிரி இல்ல இல்ல இங்க பாரு எப்பா எப்பா நான் கேப்பாப்பா போட்டுக்கிறேன், இரு நான் கேப்பா போட்டுக்கிறேன்.
எந்த தோப்பா, நான் உங்க தலைவர் மாதிரி தோப்பா போட்டுலாம் சுத்தல, பாத்துக்கோங்க பாத்துக்கோ.
கண்ணாடி கேட்டு சொல்லு, கண்ணாடி கேட்டு சொல்லு, அழுறது தெரியும், அப்ப தெரியும்.
இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க, அதான் பாத்துக்கோ, அழுகுறேன்னா பாத்துக்கோ. ஓகே, இப்போ நீ மூடிக்கோ, இதா நீ மூடிக்கோ, நீ ஏங்க அவரை இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஏங்க நான் ஒன்று சொல்றேங்க, திருப்பி இந்த கதைக்கே வரேன்.
ஐயோ நல்லா இல்லை, இல்ல இல்ல மூடிக்க முடிக்கும் நல்லா இல்லை. சரி கேளு, இங்க பாரு. இல்ல இல்ல பாரு, நான் ஏன் மூடணும்? ஐயோ இதான் ஏன் நானு, இதான் என் பிராண்டு, நான் ஏன் மூடிக்கணும் மற்றவங்கள மாதிரி?
சமூக வலைத்தளத்தில் விமர்சனம் செய்வது தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அரசியல் தலைவர்களை பேசிக்கோங்க. இப்போ சமூக வலைத்தளம் எப்படி ஆயிடுதுன்னா இண்டிவிஜுவல் அட்டாக் போயிடுறாங்க. இவர் வந்து ஒரு பொண்ணை பற்றி பேசியிருக்காரு, அந்த பொண்ணு இவரை பற்றி அசிங்கமாக பேசுது. இது வந்து தேவையில்லாது தானே. தலைவர்களை விமர்சனம் பண்ணிக்கோங்க, அதுங்க தலைவர் கண்டு கூட மாட்டாங்க. இப்போ உதயநிதி அப்பா நான் யா நீ பேச விடியா, நான் பேச விடு, நான் நல்லதுக்கு தான் சொல்லுறேன், வேற எதுக்கும் இல்லை.
சரி நான் ஒரு கேள்வி ஒரு முடிச்சாரு. இரு, நல்ல பாயிண்ட், இரு நல்ல பாயிண்ட், உனக்காக தான் பேசுறேன், உனக்காக தான் பேசுறேன். இரு ஒரு நிமிஷம். சீமான் வந்து கட்சி தலைவர், சாட்டை யார்? நீ சாட்டையை பத்தி பேசுறப்போ
ஏங்க சீமான்லாம் வேணாங்க, திரிஷாவும்
ஏங்க சாட்டை ஏங்க
ஏய் இதையா நீ சும்மா இரு இரு தலைவர்களை பத்தி பேசுங்கன்ற சொல்ற, சாட்டையை பத்தி நீ ஏன் பேசுற?
வேணாங்க.
என்னையா என்ன
இது ரெண்டு தாங்க
ஏங்க அவர்
கொள்கை?
தலைவரை பத்தி பேசுன்றீங்க, தலைவரை பத்தி பேசுங்க.
ஏங்க ஒரு நிமிஷம். ஏய், அவரு போஸ்டிங்ல இருக்காருப்பா, பெரிய போஸ்டிங்ல இருக்காருப்பா.
எப்பா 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 என்னயா இது?
இப்போ நீங்க உதயநிதி பத்தி மட்டுமா பேசுறீங்க, மினிஸ்டர்ஸ் பத்தி பேசுறீங்க, எல்லாரும் பத்தி பேசுறீங்க.
எப்பா
கட்சிக்கு நான் ஆதவ அர்ஜுனா, ஏங்க நான் ஆதவ அர்ஜுனை பத்தியும் பேசுவாங்க.
இல்ல இப்ப இவங்க போஸ்டிங் இல்லையா? இல்ல போஸ்டிங்ல இருக்கிறவங்க பத்தி, இவங்க போஸ்டிங் இல்லையா? டிஎம்கேல இவங்க ஆலந்தூர் தொகுதியில போஸ்டிங்ல இல்லையா?
இல்ல ஏங்க ஒரே நிமிஷம் ஏங்க நான் முச்சிடுறேன்.
அப்ப இவங்க பத்தி பேசக்கூடாது?
இண்டிவிஜுவல் அட்டாக் போகும்போது அது வந்து இண்டிவிஜுவலாக மாறி போகுது. அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு இப்போ இவர் இருந்தார், நான் இவ்வளோ வருஷம் பேசுனதில்ல, இன்னைக்கு வந்து பேசுவதற்கான காரணம் என்ன? நாளைக்கு இவர் மூஞ்ச பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகும், அவருக்கும் அதே மாதிரி என்ன டென்ஷன் ஆகும். ஸோ இண்டிவிஜுவலாக அட்டாக் பண்ணக்கூடாது. தலைவனை விமர்சனம் பண்ணிட்டு தலைவனோட போங்க.
எப்பா நானும் இப்போ ஒன்னே சொல்லட்டுமா?
அன்வான்ட்ன்ற
இப்ப நீ பேசுறதுக்கு ஒரே காரணம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லையா?
சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல நான் முடிச்சிடுறேன்.
தலைவனை விமர்சனம் பண்ணா உங்க தலைவர் கைது பண்றாரு சார்.
ஏங்க
உங்க தலைவர் கைது பண்றாரு சார்.
உதயநிதி வந்து ரீபோஸ்ட் பண்ணதுக்காக எங்க ஒரு கைது நடந்துச்சு சொல்லுங்க.
சார் உங்க தலைவரை நான் விமர்சனம் பண்ண தயாரா, ஆனா அவர் கைது பண்றாரு.
உதயநிதி இருங்க இருங்க, உதயநிதி நிவேதா பெத்துராஜ வந்து யாரோ பேசிட்டாங்கன்ட்டு எங்கன்னா அரெஸ்ட் பண்ணாங்களா?
அதாவது இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்கன்னா அரெஸ்ட் பண்ணாங்களா?
இல்ல இல்ல இவங்க சொல்றாங்க இல்லையா நிவேதா பெத்துராஜை பத்தி?
முதலமைச்சர் தானே அவரு.
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன் ஐயா, இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு
முதலமைச்சர் என்ன வேணா விமர்சனம்
ஏங்க, அவர் தலைவர் தாங்க, அவரு
நிமிஷம் இரு.
முதலமைச்சர் என்ன வேணா விமர்சனம் பண்ணுவியா நீ?
தானே நீங்க பேசுறீங்க.
தலைவா அன்னைக்கு
இங்க பாரு, இங்க பாரு, தராதரம் இல்லாம தான் யாரையும் பண்ணக்கூடாது.
என்னெல்லாம் பேசலங்க, அவர் சொன்னாங்க.
மத்தபடி அவங்க ஊழல் குற்றச்சாட்டு எடுத்து பேசுறது தப்பே கிடையாது.
இப்ப நீங்க பேசுற மாதிரி பேசலங்க,
அதை பேசி உன்னை அரெஸ்ட் பண்ணாங்களா?
நீங்க என்ன வேணாம், என்ன வேணாம், இல்ல இல்ல நீங்க என்ன இன்டைரக்டா பண்றீங்க,
என்ன அரெஸ்ட் பண்ணாங்களா? அரெஸ்ட் பண்ணாங்களா?
நீங்க
என்ன இன்டைரக்டா பண்றாங்க, என்ன இன்டைரக்டா
உன்னை அரெஸ்ட் பண்ணாங்களா?
இல்ல, ஒரு நிமிஷம்.
பண்ணாங்க,
நான் என்னன்னா
இவர் கேட்கறது ஒரு சரியான கேள்விதான்,
தவறுகளை தான் சொல்றாங்க.
என்னண்ணா
உங்க தலைவர் செய்யற தவறுகளை தான் சொல்றாங்க.
அவர் தப்பான கேள்வி கிடையாது.
கேளுங்க கேளுங்க கேளுங்க,
அதுதான் சொல்றேன்.
அரெஸ்ட் பண்ணக்கூடாது.
எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னு ஒண்டி சொல்லுங்க.
கருத்தை கருத்தா
எதுக்காக
ஏங்க எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
பாருங்கன்றோம், அவ்வளவுதான்.
அவர் செய்யற ஊழல் தவறுகளை சுட்டி காட்டும் போது அவரை கைது பண்றாங்க.
ஊழலை பத்தி பேசுனதுக்காக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க, எங்க இருக்கு காட்டுங்க. யார் அரெஸ்ட் பண்ணா? ஊழலை பத்தி பேசுனதுக்காக சொல்லுங்க,
யார் அரெஸ்ட் பண்ண? ஒரு அரெஸ்ட் பண்றாங்க சொல்லுங்க.
சரிங்க ஐயா, ஒண்ணுமே இல்லையா?
யாரு சொல்லுங்க.
கரூர் விவகாரத்துல ஐயா இரு ஐயா இரியா, கரூர் விவகாரத்துல கைது பண்ணாங்கல்ல, எதுக்கியா கைது பண்றாங்க?
அவர் சொல்லுவார், ஒண்ணு ஒண்ணா சொல்லுவார், கேளுங்க. கேளுங்க.
கரூர் விவகாரத்துல அவதூறு கலப்படம்னு பண்றாங்கல்ல.
கரூர் விவகாரத்துல இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன்.
41 பேர் கொன்ற விஜய்னு இதை இவங்க சொல்லலையா? விஜய் கொண்டாருன்னு சொல்லிட்டு உயிரோட வா புணமா போன்லாம் இவங்க மக்களை சொல்லலையா?
இல்ல இல்ல ஒன்னே ஒன்று
இவங்க முரசு பத்திரிகையில இவங்க எடுத்து போடலையா? அப்ப இவங்க பண்றது அவதூறு இல்லையா? இன்னும் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது.
விஜய் கொன்றதா சொல்ல, விஜயால்
இரு இரு, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குன்னு போது நீ ஏன் பேசுற? நாங்க பேசக்கூடாது, நீ பேசக்கூடாதுல்ல? நீ மட்டும் பேசுற, நாங்க மட்டும் பேசக்கூடாதா?
நான் என்ன சொல்றேன்னா,
ஒன்றுன்ற வார்த்தை வந்திருக்காது.
இப்ப வரைக்கும் நான் வந்தேன், இரு இப்ப வரைக்கும் நான் வந்தேன்.
அவதூறு
நான் இங்க வந்து சினிமா
எல்லாம் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க. திருப்பதியில ஒரு 100 பேர் செத்தா மலையில, யார் மேல கேஸ் போட்டாங்க ஏதாவது தெரியுமா?
இல்ல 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 இரு சொல்றேன்.
இல்ல இல்ல, வாங்க வாங்க.
ஒரு கிரௌட் அதான் சொல்றேன். நீ யாரா தனிப்பட்டு சொன்னியா?
இவரு வந்து அல்லு அர்ஜுன் போய் செத்து போனாரு.
நீ தனிப்பட்டு சொன்னியா இவர் தான் காரணம்னு சொன்னியா?
அல்லு அர்ஜுன்
நீ தனிப்பட்ட விதத்துல இவர் தான் காரணம்னு சொன்னியா?
நீங்க பொதுவா உள்ளதுக்கும் இதுக்கும் முடிச்சு போடாதீங்க.
வித்தியாசம் தெரியல அவங்களுக்கு, வித்தியாசம் தெரியல.
இப்ப நான் கேட்கிற கேள்வி இரு, நான் கேட்கிற கேள்வி மட்டும் பதில் சொல்லு.
ஏங்க நான் ஒன்னே ஒண்ணு இருப்பா.
நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லு. இப்போ நீ ஒருத்தர் ஒரு கிரௌடு கூடுது, இரு ஒரு கிரௌடு கூடுது, இறந்து போயிட்டாங்க, இவங்க தான் காரணம்னு சொல்லுவீங்களா? இல்ல இல்ல, ஒரு வழக்கு கொடுத்தாச்சு இல்ல, நீதிமன்றத்தில் இருக்குல்ல, எங்களை சொல்லக்கூடாது, நீங்களும் சொல்லக்கூடாதுல்ல, அப்ப நாங்க மட்டும் சொல்லக்கூடாது, அப்ப கைது பண்ணிட்டா அதுக்கு பேர் அடக்குமுறை இல்லாம வேற என்ன? அப்புறம் விமர்சனமே பண்ணக்கூடாது, என்ன அர்த்தம் இதெல்லாம்?
ஏங்க ஏங்க இருங்க, இப்போ பேசிட்டியா ப்ரோ? நான் பேசுவேன்.
அது பேசு பேசு.
சரி இங்க பாருங்க, கரூர் சம்பவத்தில் அவதூறு தான் பரப்பக்கூடாது. இப்போ 41 பேர் கொன்று இருக்காங்க, இறந்துருக்காங்கன்னா அந்த 41 பேருக்கு உள்ளே போய் இப்படி பேசினா இப்போ கலாய்க்க தான் செய்வான்.
இங்க வருது பாரு, வாயில வருது பாரு, கொன்னு இருக்காங்க. இல்ல பின்ன என்ன அர்த்தம்? வாயில வருது இல்ல, வரக்கூடாதுல்ல.
41 நீ கொன்று போயிட்டு
41 பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்லணுமே தவிர கொண்டுட்டாங்கன்னு சொல்லக்கூடாது.
கத்தியை வச்சு கீச்சாங்க, கத்தியை வச்சு கீச்சாங்கன்னா என்ன
அதெல்லாம் வேணாம் சார், இந்த பிரச்சனை
சரி இரு,
வார்த்தை?
கத்தியை வச்சு கீச்சாங்க, நாங்க யாரும் சொல்லல, அங்க இருந்த மக்கள் சொல்றாங்க.
நான் இரு முடிக்கிறேன் இரு. 41 பேர் தலைவா நீ இரு தலைவா, கேமராவை தள்ளி விடாத, கேமரா தள்ளி விடாத.
நான் என்ன சொல்றேன், நீங்க இருங்க, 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 இருங்க,
இரு ஒரு
41 பேர் இறந்து போயிருக்காங்கன்னா, ஐயா 41 பேர் இறந்து
இரு, ஒண்ணும் இல்லை, கவரம் கவரம் இரு.
நீங்க பேசுறீங்களா?
போயிருக்காங்க.
நான் கேட்கிறேன்.
இங்க நீ மத்தவன் சேனலை ஏன் தத்து விட்டுங்கிற?
ஒரே நிமிஷம். நான் என்ன
நீ உன் டிஆர்பி ஏத்திக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரு,
வெங்கடு
கேக்குறேன்,
அவன் தோல் மேல கை வைக்காதப்பா.
பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணுங்க.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண வரேன்.
விஜயை திட்டாம கரெக்டா என்ன பிரச்சனை அதை நீங்க சொல்லி போடுங்க.
அதை தான் சொல்றோம் நாங்களும். அரசியலா நீ விமர்சனம் வை, தப்பு
யாரும் உங்களை குறை சொல்லவே
இப்போ கூட
கிடையாது
மாட்டாங்க, யாரும் உங்களை குறை
சொல்றோங்க, இப்போ கூட சொல்றோம்.
சார்.
ஏங்க
சொல்லவே மாட்டாங்க.
சார் ஒரே நிமிஷம் இருப்பா, ஒரே நிமிஷம் நான் பேசிடுறேன், நீ அப்புறம் பேசு.
அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க.
ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடுறேன் ஐயா, நான் முடிச்சிடுறேன் இரு ஐயா.
உங்களை திட்டா அது மாதிரி அடுத்தவங்களை திட்டாத உங்களுக்கு
ஐயா ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, அதான் நான் சொல்றேன்.
இல்ல அவர் பேசிட்டோம்,
கோவம் வரும்.
ஏ இருப்பா ஒரு
நான் பேசுறேன்,
அதானே
அண்ணா, நீ மைக்கை குத்துரு, மைக்கு நான் பிடிச்சிடுறேன் கொடு. நீ கேட்குற கேள்வியில் பதிவு நான் அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன்.
நீ பேசு.
இரு ஒருத்தர் இருப்பா, ஒருத்தர் பண்ணி எல்லாம் டென்ஷன் எப்படி போவீங்க? இங்க பாரு. இல்லை இல்லை ஒரே நிமிஷம்.
எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் இருக்கு சார்.
ஏ இருப்பா, ஐயோ எப்பா ஒரே நிமிஷம் இருப்பா, நான் சொல்றதை கேட்டுக்கோ.
நீங்க பேசுறத வச்சுதான் எதிராளி பேசுறாங்க.
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா எங்களை எப்படி பர்சனலா பேசுறீங்கன்னு, நீ வந்து பண்றதுல தவறு, இந்த மாதிரி பேசாதன்னு சொன்னா நீ ஏத்துப்ப. உன்னை பர்சனலா வானவில்னு சொல்றது உனக்கு கோவம் வருதுன்னு நீ சொல்றல. இப்போ நான் என்ன சொல்றேன், ஏய் இருப்பா, உன் வீட்டுல யாரா கூட்டிட்டு வாப்பா, நான் பொட்டையால் நிரூபிக்கிறேன்.
உன்னை பொட்டன்னு சொல்லும் போது கோவம் வருதா இல்லையா? உன்னை பொட்டன் உன் வீட்டுல இருக்கிறவங்களை அம்புரியா?
ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, இருப்பா.
போ, உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அம்புரியா?
வானவில்லுக்கு எதுக்குப்பா?
உன் வீட்டுல இருக்கிறவங்களை அம்புரியா?
இல்லப்பா, அதான் ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல, போய் முதல்ல எல்லாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணிட்டு முதல்ல எல்லாருக்கிட்டையும் இரியா பாரு, கருத்தை எப்படி மாத்துறாங்க பாரு.
வானவில் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணோம்ல, வானவில் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணோம்ல. உன் வீட்டுல இருந்து யாருன்னா அம்புரியா? உன் வீட்டுல இருந்து யாருன்னா அம்புறா? டேய், உன் வீட்டுல இருந்து யாருன்னா அனுப்புடா வானவில்ன்றல.
இல்லையா நான் என்ன பேச வரேன்றல.
ஏங்க இப்போ இவரை பொட்டன் நாங்க சொல்லுறது இல்ல, ஆனா இவர் வானவில்ன்றாரு.
இரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம். இல்லையா நான் சொல்ல வரேன், இல்லையா நான் என்ன கருத்து சொல்ல வரேன்னு.
அவங்க வீட்டுல இருந்து யாருன்னா அனுப்ப சொல்லுங்க, வீட்டுல இருந்து யாருன்னா அனுப்ப சொல்லுங்க, அனுப்ப சொல்லுங்க.
இல்ல இல்ல இப்படிதான் அதான் சொல்றேன், அதான் சொல்றேன், அதான் சொல்றேன். நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியல. உன் வீட்டுல இருந்து அனுப்புனா நான் பொட்டை இல்லைன்னு, பொட்டை நீங்க கூட இங்க கூட ஏன் இரு இருப்பா.
வீட்டுல இருந்து யாருன்னா அனுப்ப சொல்லு. வீட்டுல இருந்து இதுதான் வயலன்ஸ் ஆகும், இதுதான் வயலன்ஸ் ஆகும், இதுதான் வயலன்ஸ் ஆகும், இதுதான் வயலன்ஸ் ஆகும்.
என்ன இவங்க வந்து இப்படி பேசலாமா, நாங்க பேசக்கூடாதா? என்ன பேசினாலே வைலன்ஸ்.
நீ வயலன்ஸ் பண்ணணும்னு நினைச்சா வயலன்ஸ் ஆகும்.
அதாவது என்ன தெரியுமா, இவர் இரு இரு சொல்ற மாதிரி அடுத்த அடுத்த இல்ல இல்ல இங்க பாருப்பா, அடுத்த கைதுக்கு ரெடி பண்றாங்க, அடுத்த கைதுக்கு ரெடி பண்றாங்க.
இதுதான் இப்போ இததான் சொல்லுறது, இததான் சொல்லுறது. அன்வான்டா பேசுறது இதுதான், அன்வான்டா பேசுறது இதுதான். இவர் ஆட்டோமேட்டிக்கா உள்ள போறாரு, இவர் ஆட்டோமேட்டிக்கா உள்ளதான் போறாரு.
அதனால வைலன்ஸா வைலன்ஸா வைலன்ஸா. எப்பா நான் போனா நான் பாத்துக்கிறேன், கட்சி பாத்துக்குது, பிரச்சனை கிடையாது.
ஏன்னா பேசுறது ஃபுல்லா அசிங்கமா பேசுறது, அவதூறா பேசுறது, தப்பு தப்பா பேசுறது, தப்பு தப்பா பேசுறது.
இல்ல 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 சரி, நான் அது நான் பாத்துக்கிறேன். பொட்டைன்னு சொல்றது இல்ல இல்ல பொட்டை தேவடியா பையன் எல்லாம் சொல்றாங்களா இவங்க?
யாரு எங்க வீடியோல ஒரு அசிங்கமான வார்த்தை இருந்தா என்ன கேளுங்க.
இல்லப்பா இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீ வந்து நீ ஒருத்தர் மேல கருத்து வைப்பியா?
இவர் வீடியோல எடுத்து பாருங்க, ஃபுல்லா அசிங்கமான வார்த்தை, ஃபுல்லா அசிங்கமான வார்த்தை.
இருப்பா இல்ல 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 இவங்க இல்ல இல்ல இவங்க அசிங்கமா பேசுவாங்களா?
பொம்பளைங்களே வச்சு கிழிக்குது இவரை, பொம்பளைங்களே வச்சு கிழிக்குது இவரை.
இவங்க பேசுவாங்களா? இவங்களை கிழிக்கிறதுக்கு பொம்பளைங்க அளவே இல்லாம கீச்சு இவங்க ரெண்டு பேரையும் வானவில்கள் சொல்லிட்டு.